எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல வந்த விஷயம் உறவுகள் பற்றினது. நல்ல உறவுகளாக இருந்தாலும் சரி, உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் சரி, உறவுகளுக்குள்ளே இருக்க வேண்டியது நம்பிக்கையும் உளப்பூர்வமான இணைப்பும். இருக்கக்கூடாதது நான் உன்னை முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்பாமல் இருக்கிறது, அது மிகப்பெரிய துரோகம். அதே மாதிரி இருக்கக்கூடாத இன்னொரு முக்கியமான விஷயம் எமோஷ்னல் பிளாக்மெயில். எமோஷ்னல் பாண்டிங் இருக்கலாம், பிளாக்மெயில் இருக்கக்கூடாது. எந்த இடத்துல எமோஷ்னல் பிளாக்மெயில் இருக்கோ அந்த உறவுகளுக்குள்ள உளவுபூர்வமான இணைப்பு இருக்க வாய்ப்பே இல்லை. எப்படா அந்த உறவுலேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு மட்டும்தான் இருக்கும். யாருக்குமே அந்த மாதிரி ஒரு பிளாக்மெயில் கொடுக்காதீங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பிளாக்மெயில் வருதுன்னா அந்த உறவுகள்கிட்ட இருந்து விலகிருங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களோட கவலைகள் இருக்கு இல்லையா, அது எப்பொழுதுமே எல்லா இடத்துலையுமே விற்பனைக்கு கிடையாது. எல்லா இடத்துலையும் அதை சேல் பண்ணக்கூடாது. எந்த உறவுகள்கிட்ட சொல்லணுமோ அந்த உறவுகள்கிட்ட மட்டும்தான் சொல்லணும். அதை மைண்டில் வச்சுருங்க. So be positive, stay healthy. உறவுகள் நிலைத்திருக்க வாழ்த்துக்கள்.